போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் அமுதாம்பிகை உடனாயே அருள்மிகு சோமநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. மலையானே போற்றி போற்றி. கலைதே நமச்சிவாய குரு கருணை கடலில் திளைத்தாடி கலக பாசத் தொடரறுத்து காமத்தரியை அறவீழ்த்தி அலையும் சமயத் தருக்களை கீழ் அடியோடு அடிவேரோடும் அகழ்ந்து எறிந்திட்டு அருளின் படாத்தை முகமேல் கொண்டு ஆதி வேதாகமங்கள் என்னும் தொலையாமணிகள் இருமருங்கும் தொனிக்க சைவ மதம் பொழிந்து துங்கமுடும் உலகம் முற்றும் சுற்றும் வெற்றி வாரணமே மலையாது அருளும் முனிவர் சிகாமணியே வருக வருகவே. குளமார் துரசை சிவஞான வள்ளலே வருக வருகவே. அருள் தரும் மாதவ சிவஞான முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையான்
தந்தை தாயாவானும் சார்கதீங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி.
ஒருபவர் பூவனத்து அரணே போற்றி.
ஒருப்பவர் புவனத்து அரணே போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணை திறத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு இன்றைய தினம் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் 438வது மாதாந்திர வழிபாடு அருமையான இந்த திருத்தலத்தில் மாதவ சிவஞான முனிவர்கள் பாடல் பெற்ற தலத்தில் இந்த தினம் இந்த வழிபாட்டை நிறைவு செய்திருக்கிறோம். நமக்கு உடனிருந்து அந்த வழிபாட்டை எல்லாம் செய்து வைத்த ஐயா அவர்கள் ரொம்ப அமைதியாக இருந்து ஒவ்வொரு சந்நிதியிலையும் அந்த நாம் திருமுறை சொல்லி போற்றி சொன்ன போது மலர் சொரிந்து நிறைவாக அவர்கள் வழக்கமாக சொல்லுகிற வடமொழி மந்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை செய்து வைத்து சிறப்பாக நடத்தி வைத்திருக்கிறார்கள். முதலில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பிலும் குளத்தூர் பன்னீர் திருமுறை மன்றத்தின் சார்பிலும் பணிவார்ந்த வணக்கங்களையும் நன்றியையும் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா கோயிலிலும் அப்படி இருப்பதில்லை, அதனாலே இதை முதல்ல சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
நம்முடைய குளத்தூர் என்பது மிகப்பெரிய பழமையான தலம். தொண்டை நாட்டில் இருக்கிற பல தலங்களிலே இது ஒரு சிறப்பான தலம். நம்முடைய தவக்குறை இங்கே தேவாரம் நமக்கு கிடைக்கவில்லை, அதை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நமக்கு பாடிய பதிகங்கள் பல கிடைத்ததானா ரொம்ப சொற்பம் தான் கிடைத்திருக்கிறது. அதில் இந்த தலமும் ஒன்றாக இருக்கலாம், அதை நாம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற திருமுல்ல வாயில் பாடியிருக்கிறார், இங்க இருக்கிற பக்க தலங்களுக்கு வலிதாயம் பாடியிருக்கிறார். அதனால இங்கேயும் ஒரு கால் பாடியிருக்க கூடும். கரையானுக்கு இரையாகி போன திருமுறைகளிலே இந்த தலமும் ஒன்றாக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அண்மையில மயிலாடுதுறையில் நம்முடைய தர்மயாதீனத்தினுடைய திருக்கோயில ஒரு அருமையான குடமுழுக்கு நடத்தினார்கள். அதுக்காக யாகசாலை அமைக்கிற போது அங்கே 400க்கும் மேற்பட்ட திருமுறை செப்பேடுகள் கிடைத்தன. அதில் கூட இதுவரை கிடைக்காத சில பாடல்கள் கிடைத்திருக்க கூடும். அதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி இந்த தலமும் பாடல் பெற்ற தலமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த பாடல் கிடைக்கவில்லை என்பது நம்முடைய தவக்குறை. ஆனால் மாதவ சிவஞான முனிவர் அவர்கள் இந்த தலத்தில் வந்து தங்கி அவர்கள் இங்கே பதிகங்கள் பாடியிருக்கிறார். இப்படிப்பட்ட மிகப்பெரிய அருளாளர். அதனால இது தேவாரம் பாடல் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் கூட மாதவ சிவஞான முனிவருடைய பாடல் பெற்ற தலம் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கோயில் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னுடைய தந்தையார் இந்த மாதிரி மாதாந்திர வழிபாடு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து இங்கே இருக்கிற அன்பர்களிலே என்னுடைய தந்தையாரிடத்துல சமய தீக்கை பெற்று எளியனிடத்தில் சிவதீக்கை பெற்ற பன்னிரு திருமுறை மன்றத்தை அமைத்த திருவாளர் சஞ்சீவ் ஐயா அவர்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்த காரணத்தினாலே அவர்கள் இந்த தலத்தை இந்த அளவுக்கு சிறப்பாக திருப்பணி செய்வதற்கு முதன்மை காரணமாக விளங்கியவர்கள் அவர் ஒருவர். அவருடைய திருமகனார் சஞ்சீவி ரமேஷ் அவர்கள் இப்பொழுது அவர் நெறியிலே நின்று அந்த பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். பெரும்பாலும் இப்படி வழி வழியாக வருவது இந்த காலத்தில் அரிதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் சஞ்சீவ் ஐயா அவருடைய தொண்டுகளை எல்லாம் தொடர்ந்து செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் அவருக்கு அருளியிருக்கிறார். அவரை வாழ்த்தி இந்த பன்னிரு திருமுறை மன்றத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அதன் தலைவர் உள்ளிட்ட அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய பாராட்டி வாழ்த்தி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சஞ்சீவ் ஐயா அவர்கள் நான் சொன்னபோது, நான் முதல்ல சொல்லுவேன், தந்தையார் கூட நாங்கள் மாதாந்திர வழிபாட்டுக்கு வந்த போது அதற்கு முன்னால் ஒரு முறை நானும் அப்பா சஞ்சீவ் ஐயா கிருஷ்ணன் IAS என்று ஒரு IAS அதிகாரி இருந்தார். நல்ல அன்பர், சேக்கிழார் அடிப்பொடி என்று போற்றப்படக்கூடியவர். ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட பெரிய புராண சேக்கிழார் மாநாட்டை தமிழகம் முழுவதும் நடத்திய பெருமைக்குரியவர். வாரியார் சுவாமிக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
அவர் வந்து இந்த தலத்துக்கு அவர் நானும் அப்பாலாம் வந்தபோது ரொம்ப இறங்கத்தக்க நிலையில் இந்த கோயில் இருந்தது. இந்த மண்டபம் ஒரு மாதிரி சிதைந்து போய் உள்ளவே வர முடியாது. அப்படி ஒரு அச்சத்தினாலே உள்ள வராமல் அப்படியே போய் அதெல்லாம் சுத்தி பார்த்து அந்த கோயிலை வழிபாடு செய்துவிட்டு அப்புறம் இங்கே ஒரு மாதாந்திர வழிபாடு வைத்துக் கொள்ளலாம் என்று சஞ்சீவ் ஐயா கிட்ட சொல்லி ஏற்பாடு செய்த போது அந்த நந்திக்கு பக்கத்துல தான் ஒரு சாமினாலாம் போட்டு அந்த வழிபாட்டை உள்ளே நடத்திவிட்டு என் தந்தையாரும் மற்ற அன்பர்களும் வெளியில வந்து உட்கார்ந்து பேசினோம். அவருடைய பெரும் முயற்சியினாலே இந்த கோயில் திருப்பணி மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அதனால இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தவர். அவர் பேரே பாருங்க, சஞ்சீவி. திருக்கழுக்குன்றத்தை மலையை சுத்தி வந்தீங்கன்னா திருவடி கோயில் என்கிற இடம் இருக்கிறது. அங்க இருக்கிறதுக்கு சஞ்சீவி மலை மருந்து என்று பெயர். அங்க இருக்கிற மண்ணுக்கு இந்த செம்மண் போல இருக்கும். இந்த மலை ஓரத்துல முன்னெல்லாம் அங்க ஒரு சாமியார் இருப்பார். அதை எடுத்து நல்லா அதை சுத்தப்படுத்தி வஸ்திரகாயம் என்று ஆடையில போட்டு நன்றாக அதை தூய்மைப்படுத்தி அதுல நல்ல பன்னீர் பச்சை கற்பூரெல்லாம் விட்டு அதை உருட்டையா பண்ணி எல்லோருக்கும் மருந்து போல கொடுப்பார். அதுக்கு மலை மருந்து என்று பெயர். அங்க இருக்கிற புலவர் வேதாசலம் ஐயா அவர்கள் மலை மருந்து என்று ஒரு பதிகமே ஒரு 10 பாடல் எழுதியிருக்கார் சிறப்பை எல்லாம். அப்படிப்பட்ட அந்த பெயரை கொண்டவர் சஞ்சீவி என்ற பெயரோடு இவர் விளங்கினார். ஆனாலேயே என்னமோ தெரியல, இந்த தலத்தை அவர் இங்கே பகுதியிலே வாழ்ந்ததுனாலேயும் இயல்பாக சஞ்சீவி என்ற பெயர் அமைந்தனாலேயும் இந்த கோயில் சிறப்பாக அமைவதற்கு அவர் நல்ல பணிகளை எல்லாம் செய்தார். அதையெல்லாம் கண்போல காப்பாற்றுகின்ற அமைப்பாக அவர் அமைத்த நிறுவனம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கிற சில அன்பர்களுக்கு மாதவ சிவஞான முனிவர் இருந்த தலம் என்பதனாலே அதெல்லாம் ஓரளவுக்கு தெரிந்திருப்பார்கள். நம்ம கோயில் உள்ள வலமா வந்த போது சாமிக்கு நேர் பின்னாடி இங்க திருமாலுடைய உருவம் இருந்தது. அங்க கீழே ஒரு தூண்ல ஒரு மாடம் மாதிரி அமைத்திருக்கிறார்கள். அங்கதான் மாதவ சிவஞானருடைய உருவச் சிலை இருக்கிறது. ஒரு கோயிலுக்கு வந்தால் என்ன சிறப்பு என்பதையெல்லாம் நாம பார்த்து வணங்க வேண்டும். அதுபோல் இந்த தலத்துக்கு வந்தா சாமியை கும்பிடுறது எவ்வளவு முக்கியமோ அதே போல மாதவ சிவஞானியுடைய உருவத்தை கண்டு வணங்குவது மிகப்பெரிய சிறப்பு. கோயிலுக்கு வந்தா தூண்ல இருக்கிறதா சுத்தி இருக்கிறான் சில பேர். கருவறையில் இருக்கிறதா முதன்மை கடவுள் என்பதனால் தான் உள்ள பாதுகாப்பா வைத்திருக்கிறார்கள். வெளியில இருக்கிற தூண்ல இருக்கிறது அங்க இருக்கிறதா சுத்தி இருப்பாங்க சில பேர், அது சிறப்பு இல்லை. அப்படி வந்து வழிபடுகிற போது இந்த தலத்துக்கு வந்தால் மாதவ சிவஞான முனிவரை பணிந்து வணங்க வேண்டும் என்று நம்ம குனிந்து பார்த்தா தெரியும். அவ்வளவு கீழே இருந்த தூண்ல கீழே வச்சிருப்பாங்க. ஏன்னா அதை குனிந்து பணிந்து வணங்கணுமா, அதனால அப்படி இயல்பாகவே அப்படி அமைத்திருக்கிறார்கள். அதனால அந்த மாதவ சிவஞானவரை பற்றி சுருக்கமாக சில செய்திகளை சில அன்பர்கள் புதிதாக வந்த அன்பர் தெரிந்து கொள்ள என்பதற்காக அவருடைய வரலாற்றை சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். அவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். மாதவ சிவஞான முனிவர் இங்கிருந்து ஒரு 600 கிலோமீட்டர் தள்ளி இருந்தவர். இந்த காலத்துல வரணும்னா ஒரு விமானம் பிடிச்சு வந்துடலாம், வேகமா வந்து சேர்ந்துடலாம். அந்த காலத்துல அவருடைய காலம் 1753 1785, எவ்வளவு குறுகிய காலம் பாருங்க. 53ல தொடங்கி 85ல அவர் வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. 32 ஆண்டுகள் அவர் வாழ்ந்த காலம்.
ம்.
ஒரு சைவ தத்துவ மெய்யியலாளராக விளங்கியவர் மாதவ சிவஞான முனிவர். இவர் தமிழ் மொழியிலும் சமஸ்கிருத மொழியிலும் துறைபோக கற்ற பெருமகனார். அதனால சமஸ்கிருத நூல்கள் பலவற்றை அவர் மொழிபெயர்த்தார் தமிழில். அவ்வளவு பெற்ற பேராற்றல் கொண்டவர். ஆனந்த கூத்தர் அவருடைய தந்தையார் பெயர், இயல்பாக அமைந்திருப்பாருங்க ஆனந்த கூத்தர். அவங்க அம்மா பெயர் மயிலம்மை.
ம்.
இந்த இரு இணையருக்கும் மகனாக சைவ வேளாளர் குலத்தில் பிறந்தவர் மாதவ சிவஞான முனிவர். அவருக்கு இயற்பெயர் இங்க யாருக்காவது தெரியுமான்னு தெரியல, இந்த பகுதியில் உள்ளவருக்காவது தெரிஞ்சிருக்கும். இந்த புத்தகத்துல எல்லாம் நான் எழுதியிருக்கேன். முன்னுரை எனக்கு வாழ்த்துறை மாதிரி கொடுக்க சொன்னாங்க, அதுல நான் எழுதியிருக்கேன். முக்கலாலிங்கர்னு பெயர், லிங்கர்னு முடியுது பாருங்க, முக்கலாலிங்கர்னு அவருக்கு பெயர். அவர் இளமையிலேயே துறவியாக ஆக வேண்டும் என்று விரும்பி அவர் துறவு பூண்டவர். வடமொழியும் தமிழ் மொழியும் நிகரானவை என்று எண்ணம் கொண்டவர். ரெண்டும் நிகரானவை. பல பேர் அப்படி நினைத்துக் கொள்கிறார்கள். தமிழ்னா கொஞ்சம் இழிவானது என்று கருதுகிறார்கள். அந்த மொழியை பற்றி அவ்வளவாக அக்கறை இருப்பதில்லை. ஏன் நம்மளுக்கே இருப்பதில்லை. நம்ம வீட்டுல வழிபாடுன்னு சொன்னா அது வடமொழியில பண்ணாதான் சிறப்பு அப்படின்னு நம்ம கருதுகிறோம்.
ம்.
எல்லா மொழியும் உயர்ந்த மொழிதான். இந்த மொழி தாழ்ந்தது, இந்த மொழி உயர்ந்தது என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அப்படி சொன்னால் அது மொழி வெறியாயினாங்க. எல்லா மொழியும் இயல்பாகவே இறைவனுடைய திருவருளாலே தோன்றிய மொழிகள். அப்படிப்பட்ட நிலையிலே இரண்டு மொழியும் ஒரே நிறையானவை என்று எண்ணம் கொண்டவர் நம்முடைய மாதவ சிவஞான முனிவர் அவர்கள். அதனாலதான் தமிழ இல்லாத நூல்கள் வடமொழி இருந்தனால அது அப்படியே மொழிபெயர்த்து அருளினார். அப்படிப்பட்ட பேராற்றல் கொண்டவர். நல்ல தமிழும் வடமொழியும் ஒன்றுக்கு ஒன்று நிகரானவை அப்படி என்று சொன்ன ஒரு பேராளர் அருளாளர். இவரை மாதவ சிவஞான முனிவர் என்று அவருக்கு அவருடைய ஆற்றலை கண்டு அவருக்கு அருளினார். மாபாடியம் எழுதிய மிகப்பெரிய அருளாளர். இவரை காஞ்சிபுரத்தில் இவர் வாழ்ந்த போது அந்த பகுதியில் அதிகமாக செங்குந்தர்கள் தான் வாழ்ந்தார்கள். அதாவது நெசவு நெய்கிற அன்பர்கள். அந்த இனத்தார்கள் அவரை ரொம்ப பெரிதும் போற்றி பாதுகாத்தார்கள். அவரை காஞ்சிபுரத்தில் தங்கியிருந்த போது பிள்ளையார் பாளையத்தில் முனியப்ப முதலியார் என்பவர் மிக அளவில் அவருக்கு பொருள் உதவி எல்லாம் செய்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்து வந்த பெருமகனார். அப்படிப்பட்ட அவர்கள் இங்கே வந்து தங்கிய போது சில நூல்களை அருளியிருக்கிறார். அதையெல்லாம் நம்முடைய மாதவ சிவஞான முனிவருடைய நினைவாக பன்னிரு திருமுறை மன்றம் சஞ்சீவையா அமைத்த அந்த அமைப்பின் சார்பில் இப்பொழுது அதை பொறுப்பாக பார்த்து கொண்டிருக்கிற செல்வராஜ், ரமேஷ், சிவமணி ஐயா, இன்னும் பல அன்பர்கள் உள்ளிட்ட அன்பர்கள் அவருடைய நூல்களிலே அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், குளத்தூர் பதிற்றுப்பத்தந்தாதி போன்ற நூல்களை எல்லாம் இதில் வெளியிட்டிருக்கிறார்கள். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் இதை இன்றைக்கு வந்த நினைவாக இதை பெற்று சென்று, இது 250 ரூபா போட்டிருக்கிறார்கள். இதை வாங்கி பெற்று அதெல்லாம் படித்து இந்த குளத்தூருடைய அருமை பெருமைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அது 250 ரூபாய், அது 200 ரூபாய்க்கு அவர்கள் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப கருணை உள்ளம். புதுசாக வந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாங்கட்டுமே, கொஞ்சம் குறவா இருக்குன்னு சொல்லி 2 ரூபாய், 200 ரூபாய் கொடுத்தால் போதும் என்று கருதியிருக்கிறார்கள். அவர் எவ்வளவு ஆற்றல் உடையவர் என்பதை அவர் எழுதிய நூல்கள் பட்டியலை பார்த்தா தெரியும். மிகப்பெரிய அருளாளர் என்று சொன்னால் அவர் என்ன நூல் செய்தார் என்று கேட்பார்கள். மறைமலையடிகள் நிறைய நூல்கள், 40க்கு மேற்பட்ட நூல்கள் செய்தார். அவருடைய ஆசிரியராக விளங்கிய அவருடைய குருநாதர் சோமசுந்தர நாயகர் அதே போல 30-35 நூல்கள் செய்தார். இவர்கள் வழிவந்த அழகரடிகளார் அவரும் பல நூல்கள் செய்தார். அப்படி நூல்கள் செய்ததை பார்த்து தான் அவருடைய நுண்மா நுழைவுள்ள மக்களுக்கு புரியும். அந்த வகையில நம்முடைய சிவஞான முனிவர் என்னென்ன நூல் அருளியிருக்கிறார்? தொல்காப்பிய பாயிர விருத்தி, தொல்காப்பியம் தமிழுக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியம். தொல்காப்பியருடைய காலம் இன்றையிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம். அப்பொழுதே இலக்கணம் இருக்கிற மொழி நம்முடைய மொழி. அப்புறம் மாபாடியம் என்று சிவஞான போதத்துக்கு மிகப்பெரிய பேருரை. மாபாடியம்னா மாந்தா பெருது, பாஷ்யம் என்பது வடசொல், மாபாஷ்யம் என்பது தமிழ்ல மாபாடியம் என்று ஆக்கிறார்கள். அதுக்கு பேருரை என்று பெயர். சிவஞான போதத்துக்கு அப்படி ஒரு பேருரை எழுதினார். நம்ம சிவஞான போதத்தை நன்கு கற்று தெரிய வேண்டுமானால் இந்த மாதவ சிவஞான முனிவருடைய மாபாடியத்தை நாம் படித்தால் போதும். கொஞ்சம் வடமொழியும் நல்ல கலந்து எழுதியிருப்பார். அடுத்தது திருத்தொண்டர் திருநாமக்கோவை, திருமுல்லை வாயில் அந்தாதி, நம்ம பக்கத்தில் இருக்கிற திருமுல்லை வாயில் அந்தாதி ஒன்று, குளத்தூர் பதிற்றுப்பத்தந்தாதி, சோமேசர் முதுமொழி வெண்பா, இளசை பதிற்றுப்பத்தந்தாதி, திருவேகம்பர் அந்தாதி, திருவேகம்பம் காஞ்சி கச்சிபுரம், அங்கு காஞ்சிபுரத்தில் இருந்த போது கட்சி ஆனந்த ருத்ரேசர் பதிகம், காஞ்சி புராணம், ஆனந்த களிப்பு, திருவேகம்பர் அந்தாதி, கலசை பதிற்றுப்பத்தந்தாதி, கலசை செங்கழு நீர், விநாயகர் பிள்ளைத்தமிழ், அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், இங்க இருக்கிற சாமி அமுதாம்பிகை அவங்க மேல ஒரு பிள்ளைத்தமிழ், அகிலாண்டேஸ்வரர் பதிகம் என்று இத்தனை நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
அவர் நல்ல மொழிபெயர்ப்பு செய்தார் என்று நான் முதல்ல சொன்னேன். வடமொழி நூல்களில் தமிழில் மொழிபெயர்த்தார். அப்படி மொழிபெயர்த்த நூல்கள் ஒரு 4 நூல்கள். சித்தாங்க பிரகாசிகை என்று ஒரு நூல், சுலோக பஞ்சகம் என்று ஒரு நூல், தருக்க சங்கிரகம், அப்புறம் சிவ தத்துவ விவேகம் என்று ஒரு 4 நூல்களை அவர்கள் அந்த காலத்துல அதை வடமொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்து அருள் செய்தார்கள். அவருடைய மாணவர்கள் யார் என்று சொன்னால் திருத்தணிகை கச்சியப்ப முனிவர், அதே போல தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர், காஞ்சிபுரம் சிதம்பர முனிவர், இலக்கணம் சிதம்பரநாத முனிவர், இவரும் இலக்கணத்துக்கு பல நூல்கள் செய்தவர், காஞ்சி முத்துக்குமாரசாமி தேசிகர், காஞ்சி சரவணபத்தர், ராமநாதபுரம் சோமசுந்தர பிள்ளை, திருமுக்கூடல் சந்திரசேகர முதலியார், காவாந்தண்டலம் அடைக்கலங்காத்த முதலியார், கடம்பர் கோயில் கல்யாண உபாத்தியாயர் என்று 12 மாணவர்கள் அவருக்கு மாணவர்களாக அமைந்திருக்கிறார்கள். இவங்களெல்லாம் இவர் எப்படி இருந்தாரோ அதே நிலைக்கு ஏற்ப அவர்களும் தமிழில் சிறந்த நூல்களை எல்லாம் அருளிய பெருமக்கள். அப்படிப்பட்ட சான்றோர்களை மாணவராக கொண்டவர். இப்படிப்பட்ட மிகப்பெரிய அருளாளர் இந்த தளத்தில் வந்து தங்கி இங்கே நூல்கள் எல்லாம் செய்திருக்கிறார். அந்த நூல்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும், மக்களிடத்திலே பரப்ப வேண்டும் என்பதற்காக நம்முடைய சஞ்சீவ் ஐயா அவர்கள் அமைத்த பன்னிரு திருமுறை மன்றத்தை இன்றைக்கு கட்டி காத்துக் கொண்டிருக்கிற அவர் செய்த தொண்டுகளை தொடர்ந்து செய்கிறவர்கள் அதையெல்லாம் நூலாக உரையோடு வெளியிட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் வாங்கி பயன் கொண்டு நாம் எல்லாம் சைவத்தில் தமிழிலும் தெளித்து ஓங்க வேண்டும் என்று நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு, அருமையான இந்த தளத்தில் இந்த மாதம் வழிபாடு மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு நிறைவேறி இருக்கிறது. அதனால் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்ட உங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டையும் வாழ்த்தையும் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பிலும் நம்முடைய குளத்தூர் பன்னிரு திருமுறை மன்றத்தின் சார்பிலும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாமெல்லாம் இப்ப இந்த ஊரை குளத்தூர் குளத்தூர்னு சொல்றோம். ஆனால் அது உண்மையான பேர் குளத்தூர், கூ வரணும்.
கு.
நாம் அதை மறந்து போய் எல்லாம் குளத்தூர் குளத்தூர்னு அந்த பேச்சு வழக்கில் சொல்லி வருகிறோம். குளத்தூர் தான் உண்மையான பெயர்.
குளம்.
அப்படிப்பட்ட அந்த தளத்தில் நாம் வந்திருப்பது நமக்கு மிகப்பெரிய பேர் என்று சொல்லி ஒவ்வொரு மாதமும் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் இப்படி வருகிற இந்த வழிபாட்டை முடித்தவுடன் ஒரு சித்தாந்த நூலை கொஞ்ச நேரம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது நாம் திருவருட்பயன் நூலை தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த நூலில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் சிந்தித்து வருகின்ற அன்பர், அருமையான சொற்பொழிவாளர், எல்லோருக்கும் புரிகிற வகையிலும் ஈர்ப்பாகவும் பேசக்கூடிய பேராற்றல் கொண்ட சைதை பகுதியிலே வாழ்ந்து இப்பொழுது அருள் தரும் காமாட்சியம்மை உடனாயே வெள்ளீஸ்வர பெருமான் எழுந்தருள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற மாங்காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழப்பிரபாகரன் அவர்கள் சைதாப்பேட்டையிலே நடராஜர் கோயிலுக்கு எதிரிலேயே வாழ்ந்தவர். இப்பொழுது அங்கே மாங்காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று ஒவ்வொரு மாதமும் வந்து ஓராண்டுக்கும் மேலாக இந்த திருவருட்பயன் என்ற நூலை அவர்கள் சிந்திக்கிறார்கள். இன்றைய தினமும் அப்படி சிந்திக்க இருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்டு பயன்பெற்று அதனை தொடர்ந்து இங்கே நம்முடைய பன்னிரு திருமுறை மன்றத்தார் சார்பில் அளித்திருக்கிற அன்னம்பாலிப்பை ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அடுத்த மாதம் நம்முடைய மாதாந்திர வழிபாடு திருமுல்லை வாயில் என்று சொல்லப்படுகிற வட திருமுல்லை வாயில்.
வரட்டும் ஐயா. வரட்டும், இங்கே இருக்குங்க, வரட்டும்.
ஏன்னா ரெண்டு தலம் இருக்கிறது பாடல் தலங்கள்ல. திருமுல்லை வாயில் என்ற பேர்ல ரெண்டு தலம் இருக்கிறது. ஒண்ணு காவிரி பகுதியில சோழ நாட்டில் ஒன்று இருக்கிறது, தொண்ட நாட்டில் ஒன்று இருக்கிறது. சோழ நாட்டிலிருந்து பார்க்கிற போது இது வடபகுதியில் இருப்பதால் இதுக்கு வட திருமுல்லை வாயில் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த வித்தியாசம் தெரிய வேண்டும் என்பதற்காக. அது தென் திருமுல்லை வாயில், இது வட திருமுல்லை வாயில். படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே என்று அருமையான பதிகம் பாடியவர் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் கண் பார்வை இல்லாத போது அங்கே வந்தார். அந்த துயர் களைய வேண்டும் என்று பெருமானிடத்தில் விண்ணப்பம் செய்து பாடினார். நமக்கு கூட ஏதாவது துயர் வருமானால் இடர்களையும் பதிகம் படிப்பது போல அந்த படுதுயர் களையாய் பாசுபதாய் என்ற பதிகத்தை நாம் பாராயணம் செய்தால் நமக்கு நல்ல அருள் நலன்கள் வாய்க்கும் என்று சொல்லி அந்த தளத்துல அடுத்த மாதம் 31/3/2024 இதே போல நடைபெற இருக்கிறது. நல்ல பாடல் தலம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய தலம். அந்த தலத்திலே வந்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த வருகை தந்திருக்கிற அன்புள்ள அத்துணை பேரும் அந்த தலத்துக்கும் வர வேண்டும் என்று எங்களுடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றம் சார்பில் பணிவோடு வேண்டிக் கொண்டு, வழக்கம் போல திருவருட்பயன் தொடர் சிந்தனையை வழங்கி நமக்கெல்லாம் சிறப்பு செய்ய வேண்டுமாய் போற்றுதலுக்குரிய பழப்பிரபாகரர்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரையும் வாழ்த்தி என்னுடைய உரையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, மலையானே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணொரு அனாய் போற்றி, கனக திரளே போற்றி, போற்றி போற்றி.
கண்ணடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை, கண்ணடைந்த மதில் பிரமபுரத்து உறையும் காவலனை, முன்னடைந்தார் சம்பந்தன் மொழிபத்தும் இவை வல்லார், பொன்னடைந்தார் போகங்கள் பல கடைந்தார் புண்ணியரே. காவாய் கனகத்திரளே போற்றி, மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.